சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கு. உதடுகளின் ஸ்தோத்திர பலி எங்கள் உன்னத நல் ராஜனுக்கு. சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கு. உதடுகளின் ஸ்தோத்திர பலி.
கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. எடுத்து வாசியுங்கள். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன்.
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பின் வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்.
பலப்படுத்தி ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். ஹல்லேலூயா சொல்லுவோம் சத்தமா ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை மாத்திரம் நாம் வாசித்து நாம ஜெபம் பண்ணி முடிப்போம். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். இங்கே பார்க்கிறோம், நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். திரும்ப நான் நிலைக்க பண்ணுவேன் என்கிற வார்த்தையை இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையாக ஏற்றுக்கொண்டு திரும்ப நிலைக்க பண்ணும் ஆண்டவரே, திரும்ப என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திரும்ப நான் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அன்றைக்கு கண்ட அந்த செல்வ நாட்களை திரும்பவும் நான் அனுபவிக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த மாதத்திலே அதிகமாய் தேவ சமூகத்திலே காத்திருக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரீர சுகத்திலும் உறவுகள் மத்தியிலும் நாம் பலப்பட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. திரும்பவும் நிலைக்க பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். ஆமேன், ஹல்லேலூயா சொல்லுவோம் சத்தமா ஹல்லேலூயா. திரும்பவும் நிலைக்க பண்ணுகிறவர். தவற விட்டதை, இழந்ததை, கைவிட்டு போனதை திரும்பவும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள கர்த்தராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சுகத்தை நான் இழந்து விட்டேன், பொருளாதாரத்தை நான் இழந்து விட்டேன், அன்றைக்கு இருந்த உறவுகள் ஐக்கியம் இன்றைக்கு இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அன்றைக்கு இருந்தது இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருந்த பலன் இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருந்த அந்த தாகம், அன்றைக்கு இருந்த அந்த ஜெப வாஞ்சை, அன்றைக்கு இருந்த அந்த ஆத்தும பாரம் இன்றைக்கு இல்லை என்கிற சூழ்நிலைமையிலே இன்றைக்கு ஒருவேளை திரும்பவும் என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரோ, திரும்பவும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டீரோ, நான் எதிர்பார்க்கிற நன்மையை அடைய மாட்டேனோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை காத்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையிலும் கர்த்தர் சொல்லுகிறார், திரும்பவும் உன்னை நான் நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையிலே திரும்பவும் ஒரு மறுமலர்ச்சி, என்னுடைய வாழ்க்கையிலே திரும்பவும் ஒரு சோத்திர மாற்றம், ஒரு மறுரூபம் என்னுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும் என்று தேவ சமூகத்திலே இன்றைக்கு காத்திருக்கிறதான உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை திரும்பவும் நிலைக்க பண்ணுவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். அந்த எதிர்பார்ப்பு அநேகரிடத்திலே காணப்படும். திரும்பவும் நான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட மாட்டானா, நான் இழந்த அந்த சந்தோஷம், நான் இழந்த அந்த வேலை, நான் இழந்த அந்த மனுஷ ஸ்தோத்திரம், அந்த அந்த ஐக்கியம், அந்த உறவு, ஒருவேளை உங்களுடைய நெருங்கின சொந்தங்களுடைய உறவு, ஒருவேளை சோதர கணவன் மனைவிக்குள்ளே சோதர பிரிவினை, சோதர பிள்ளைகளிடத்திலே ஐக்கிய குறைவு, சோதர சபை சார்ந்த காரியங்களிலே திரும்பவும் எனக்கு ஒரு மாற்றம் வந்து விடாதா என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு காலை வேளையிலே சொல்லுகிறார், திரும்பவும் நான் உன்னை நிலைக்க பண்ணுவேன், திரும்பவும் உன் ஸ்தானத்திலே நான் உன்னை நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர், திரும்ப தருகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். சிலர் நம்மிடத்திலிருந்து பறித்து விட்டார்கள் என்று சொன்னால் திரும்பவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஸ்தோத்திரம், பறித்து கொண்ட அந்த பிசாசு ஸ்தோத்திரம், அவனை ஆண்டவர் தோற்கடித்து திரும்பவும் தம்முடைய ஜனத்துக்கு ரட்சிப்பை தருகிற தேவன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இழந்து போனதை, மனுஷன் இழந்து போனதை திரும்பவும் அவனுக்கு கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அனுப்பினார். ஹல்லேலூயா. எவ்வளவு அற்புதமான ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். நான் இழந்து விட்டேன், மீண்டும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வு இல்லை என்கிற சூழ்நிலைமையிலே நம்பிக்கை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரே நம்பிக்கை இயேசு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரே நம்பிக்கை இயேசு. அந்த இயேசு திரும்பவும் உங்க வாழ்வை செழிக்க பண்ணுவார், திரும்பவும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். எல்லாம் முடிந்தது என்று சொன்ன எத்தனையோ பேர் வாழ்க்கையில ஆண்டவர் திரும்பவும் ஜீவனை கொடுத்தார். பாடையிலே போய்கொண்டிருந்த ஒரு வாலிபன் வாழ்க்கை முடிந்தது, என்னுடைய வாழ்க்கையும் முடிந்தது என்ற அந்த விதவையின் வாழ்க்கையிலே திரும்பவும் ஒரு வசந்த காலம் வீசுவதற்கு ஆண்டவர் கிருபை தந்தார். ஹல்லேலூயா. என் சகோதரன் மரித்து அடக்கம் பண்ணி நான்கு நாளாயிற்று என்ற மார்த்தாள் மரியாளுடைய வாழ்க்கையிலே திரும்பவும் ஒரு அற்புதத்தை செய்து அவனை உயிர்ப்பித்து கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சோதர ஜீவனை கர்த்தர் கட்டளையிடுவாராக இந்த கால வேளையிலே. ஹல்லேலூயா. ஒரு ஜீவனை கர்த்தர் கட்டளையிடுவாராக. இந்த வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம், அங்கே யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவார். நான் நிலைக்க பண்ண வேண்டும் என்று சொன்னால், நான் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் என் ஆண்டவருடைய ரட்சிப்பை நான் அனுபவிக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுவோம் சத்தம். ஹல்லேலூயா. என் தேவனுடைய ரட்சிப்பை நான் அனுபவிக்க வேண்டும். இங்கே பார்க்கிறோம், யோசேப்பு வம்சத்தாரை அவர் ரட்சித்து, அவர் ரட்சித்து, அவர் ரட்சித்து அவர் நிலைக்க பண்ணுகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ரட்சிப்பை கட்டளையிடுகிறார், ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். ஓ, ஆண்டவராகிய இயேசுவுக்கு பெயர் இரட்சகர். அவருக்கு இயேசு என்று பெயருடையவராக பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார், ரட்சிப்பார். இரட்சகராம் இயேசுவை நான் அனுபவிக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிலையான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நல்லவர். அற்புதமான ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்துவோமாக. ஆண்டவர் நல்லவர். அந்த இரட்சகரை நாம் அனுபவிக்கும் பொழுது தேவனால உண்டாகிற அந்த ரட்சிப்பை, இந்த பாவ மன்னிப்பின் அந்த நிச்சயத்தை நாம் முதலாவது இந்த கால வேளையில நாம் அனுபவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். அந்த சிலுவை காட்சியை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய பாவம் இயேசுவை அழகான அவரை அந்த கேடடைய செய்தது. ஸ்தோத்திரம். என் பாவம், என்னுடைய பாவம், ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ என்றைக்கு நாம் தீர்மானிக்கிறோமோ, முயற்சிக்கிறோமோ, அன்று என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத பெருக்கம் உண்டாகிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத பெருக்கம் வேண்டும், என்னுடைய ஆள் வாழ்க்கையிலே நிலையான சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் தருகிறதான அந்த பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இரத்தத்தினாலே உண்டாகிற அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை ஸ்தோத்திரம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் களிப்பை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். பாவத்தின் தண்டனையிலிருந்து விலகினோம். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளை, முதலாவது ஒரு கடந்த கால ரட்சிப்பு, கடந்த கால ரட்சிப்பு, கடந்த காலத்துல என்ன செய்தோம்? பாவத்தின் தண்டனையிலிருந்து விலகினோம். நிகழ்காலத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த பாவ வல்லமையிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். வளருகிற அனுபவம் வேண்டும். பாவத்தின் வல்லமை ஒவ்வொரு நாளும் சாத்தான் பிசாசு நம்முடைய பாவத்துக்கு இழுக்க பார்க்கிறான். உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து விலகி நாம ஜீவிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த வல்லமையை, அந்த சாத்தானுடைய வல்லமையை, அந்த பாவத்தின் வல்லமையை ஒவ்வொரு நாளும் முறிப்பதற்காக தான் பரிசுத்த ஆவியின் பலனை தந்திருக்கிறார், அவர் இரத்தத்தை தந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். வருங்கால ரட்சிப்பு என்ன தெரியுமா? முழு முழுமையாக அந்த பாவ பிரசன்னத்திலிருந்து விடுதலை பெற்று ஸ்தோத்திரம் தேவனோடு இருக்கிற அனுபவம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதற்கு இந்த நிகழ்காலத்திலே பாவத்தின் வல்லமையில் இருந்துட்டு ஏன் நம்மளை விலக்கி கொள்ள வேண்டும். ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் நாம பூரணப்படுத்த பிரயாசப்படும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரா? திரும்பவும் அவர்களை நான் நிலைக்க பண்ணுவேன், திரும்பவும் நான் என்ன செய்வேன்? நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரட்சிப்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக ஏசோத்திரம் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமையில இன்னும் அதிகமாக தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அங்க பார்க்கிறோம், ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, அவர் பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அங்கே ஆறாவது வசனத்துல, நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி பலப்படுத்தி நான் ரட்சித்து நான் பலப்படுத்தி திரும்ப நான் நிலைக்க பண்ணுவேன். அவர் பலப்படுத்துகிற கர்த்தர், ஒரு பலப்படுத்துகிற ஆண்டவர், உன்னத பலத்தினால இடைக்கட்டுகிறவர் நம்முடைய ஆண்டவர். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்கு அங்கே நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று எட்டுல வாசிக்கிறோம், பத்து முப்பத்தெட்டுல வாசிக்கிறோம். அவர் நம்மை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. தம்முடைய ஆவியை தம்பு தந்து நம்மை பலப்படுத்துகிறார். அப்பத்தை தந்து அவருடைய வார்த்தையை தந்து நம்மை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். ரட்சிப்பை தந்து அவருடைய வார்த்தையினாலும் அவருடைய ஆவியினாலும் நம்மை பலப்படுத்தி தான் நம்மை திரும்ப நிலைக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சோத்திரம். நான் தேவனுக்குள்ளே திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், திரும்ப நிலைத்திருக்க வேண்டும், நான் இழந்ததையெல்லாம் திரும்பவும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரட்சிப்புக்கு ஏதுவானவைகளை நாம தேட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு அடுத்த காரியங்களில் நம்ம பிரயாசப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். எங்க பலன் கிடைக்கிறது? தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே, ரட்சிப்புக்கு ஏதுவான காரியங்களிலே நான் வளர, நான் தேவனை நோக்கி நான் ஓடும் பொழுது நான் என்ன செய்கிறேன்? தேவனால பலப்படுத்தப்படுகிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவானவரை தேவன் பலப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ திட்டத்தை நிறைவேற்ற இந்த உலகத்துக்கு அவர் வந்த பொழுது, அவர் நாற்பது நாள் அவர் உபவாசம் பண்ணின பொழுதும் சரி, அவர் பாடுகளை சிலுவையை சுமந்த பொழுதும் சரி, அவரை தேவன் பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனுக்காக நீங்கள் படுகிற எல்லா பிரயாசத்திலும் தேவனுடைய பலன் அங்கே விளங்கும். ஹல்லேலூயா. தேவனுக்காக நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்காத பட்சத்திலே தேவனுக்கு ஸ்தோத்திரம், தேவன் உங்களை பலப்படுத்துவதை நீங்கள் உணர முடியாது. ஒவ்வொரு நாளும் தேவனை தேவனுக்குரிய காரியங்களில் நாங்கள் ஈடுபடும் பொழுது, அந்த ரட்சிப்புக்கு ஏதுவான கிரியைகளை நீங்கள் செய்ய நீங்கள் முற்படும் பொழுது தேவன் உங்களை பலப்படுத்துகிறதையும் உங்களை ஸ்டேபிள் பண்ணுகிறதையும் உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறதையும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உங்களுக்காக அவர் கிரியை செய்கிறதையும் உங்களோடு கூட இருந்து அவர் சுத கிரியை நடப்பிக்கிறதையும் நீங்க உங்க கண்களால பார்ப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. அவர் திரும்பவும் நிலைக்க பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுவோம். என்னை திரும்பவும் நிலைக்க பண்ணுகிற கர்த்தர், என்னை திரும்பவும் கட்டுகிற கர்த்தர், என்னை திரும்பவும் நிலைக்க பண்ணுகிற ஆண்டவர், நிலைத்து நிற்க பண்ணுகிற ஆண்டவர். ஓ சோத்திரம். இழந்தவைகள் எல்லாவற்றையும் திரும்ப அந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து தருவார். பானபாத்திரக்காரன் முன்பு இருந்தது போல அவன் ஸ்தானத்திலே திரும்பவும் உயர்த்தப்பட்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுவோம் சத்தமா. ஹல்லேலூயா. பல பானபாத்திரக்காரன் முன்பிருந்தது போல திரும்பவும் அவனுடைய ஸ்தானத்திலே உயர்த்தப்பட்டான். பெலிஸ்தர்கள் பறித்து கொண்ட பட்டணங்கள் முன்பிருந்தது போல சாமுவேல் காலத்திலே திரும்ப கிடைத்தது என்று சொல்லி நம்ம வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். தாவீது சிக்லாக்ல எதை இழந்தானோ அதை முன்பிருந்தது போல திரும்பவும் என்ன செய்தான்? பெற்றுக்கொண்டான், திருப்பி கொண்டான். முன்பு இருந்தது போலவே திரும்பவும் திருப்பி கொண்டான். அங்கே யோவேல் மூன்று இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், பட்சித்த வருஷங்களின் பலன்களை திரும்ப தருவார். ஹல்லேலூயா. பட்சித்த வருஷங்களின் பலன்களை திரும்ப தருவார். கடந்த வருஷங்களிலே, கடந்த மாதங்களிலே, கடந்த நாட்களிலே தோத்திரம் பட்சித்து போட்டதான ஸ்தோத்திரம் நீங்கள் இழந்ததான காரியங்களை திரும்பவும் உங்களுக்கு தருவார். திரும்பவும் ஆண்டவர் நிலைக்க பண்ணுவார். சிம்சோன் இழந்த பலன் திரும்ப அவனுக்கு கிடைத்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சிம்சோன் இழந்த பலன் திரும்பவும் அவனுக்கு கிடைத்தது. அவன் ஜீவனோடு இருக்கிற நாட்களிலே அவன் செய்ததை பார்க்கிறோம். அவன் திரும்ப அவனுக்கு ஒரு பலன் கிடைத்த பொழுது, மரிக்கும் பொழுது அவன் பெரிய காரியங்களை அவன் செய்தான் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நல்லவர். அங்கே தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டுல அங்கே கேட்கிறார், இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தாரும் என்று சொல்லி கேட்கிறான். ஹல்லேலூயா. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் அவர் நமக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் திரும்பவும் நம்மளை ஸ்தோத்திரம் நிலைக்க பண்ணுகிற கர்த்தர், திரும்பவும் உங்களை நிலைக்க பண்ணுகிற ஆண்டவர், திரும்பவும் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஒருவேளை நான் இதை இழந்து விட்டேனோ, அதை இழந்து விட்டேனோ, எனக்கு அது கிடைக்காதோ, எனக்கு அது வாய்க்காதோ, நான் தோற்று போனவன் தான் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலும் இந்த முதல் நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், திரும்பவும் நான் உன்னை நான் நிலைக்க பண்ணுவேன். மீண்டும் அந்த வசனத்தை வாசித்து நம்ம முடிப்போம். ஆண்டவர் நல்லவர். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இறங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அன்புள்ள ஆண்டவர். எத்தனை முறை விலகி போனாலும் தம்முடைய ஜனங்களை நான் அவர்களுடைய கர்த்தர், நான் அவர்களுடைய கர்த்தர் என்று சொல்லி தன் ஜனத்தை உரிமையாக்கி கொள்ள எவ்வளவு தேவன் பிரயாசப்படுகிறார் என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். தேவ பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் போனாய், நீ எவ்வளவு தூரம் போனாய், ஆனால் ஆண்டவர் உன்னை கைவிட்டு விடவில்லை. அவர் திரும்பவும் உனக்கு இறங்கினார், திரும்பவும் உங்களை நோக்கி பார்த்தார், திரும்பவும் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் என் பிள்ளை, என் ஜனம் என்று அவர் உரிமை பாராட்டுகிறார். இந்த கால வேளையிலும் என் தேவன் என்று சொல்லி அவரை உரிமை பாராட்டி, என் தகப்பன் என்று அவரை உரிமை பாராட்டி அவர் சமூகத்தை நாம் நெருங்குவோம் என்று சொன்னால், அவருடைய பிரசன்னத்திலே நம்ம களி கூறுவோம் என்று சொன்னால், மெய்யாகவே ஆண்டவர் திரும்பவும் அவர் நிலைக்க பண்ணுவார், திரும்பவும் நிலைக்க பண்ணுவார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம்.